சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வீட்டில் இருக்கிற பொருட்களை சரியா நிர்வகிச்சாலே வறுமை நீங்கி குடும்பத்துல வளம் கொளிக்கும்னு சொல்றாங்க. அந்த வகையில வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன வாஸ்து விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எப்பவும் சுத்தம் இல்லாத வீட்டுக்குள்ள மகாலட்சுமி காலடி எடுத்து வைக்க மாட்டா. அதனால தினமும் வீட்டை பெருக்கி சுத்தப்படுத்தணும். விஷப்பூச்சிகள், கரையான்கள் வீட்டுக்குள்ள சேர விடக்கூடாது. அதுக்காக சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா வீட்டை பெருக்கி வெளியில தள்ளக்கூடாது. கடிகாரங்கள் எந்த திசையில இருக்கணுங்கிறத பத்தி பார்ப்போம். குபேரன் ஆளக்கூடிய இந்த திசையில கடிகாரம் மாட்டினோம்னா பொருளாதார நிலை உயரும். அதே சமயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக, அவங்களோட ஆரோக்கியம் அற்புதமாக தழைக்கணுன்றதுக்காக வீட்டில் கிழக்கு பக்கம் இருக்கிற சுவற்றில் கடிகாரத்தை மாற்றணும். நிதி நெருக்கடிகள் நீங்கணும் அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணத்துல 3 கற்பூரம், 5 கிராம்புகளை நெருப்புல போட்டு எரிக்கணும். காலை 6 மணிக்குள்ள இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செஞ்சு வரப்போ நிதி நிலைமை சீராகும். மாலை நேரத்துல மகாலட்சுமி படத்துக்கு கற்பூர ஆரத்தி ஊதுபத்தி ஏற்றி பூஜை அறையில வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்துல 5 கற்பூரம், 5 கிராம்பு, 5 ஏலக்காய் சேர்த்து எரிச்சு அதுல இருந்து வரக்கூடிய புகையை வீட்டு முழுக்க காட்டணும். இது மூலமா வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல் வெளியேறி நேர்மறை ஆற்றல் பெருகும். அதே மாதிரி சிவப்பு நிற துணியால கிராம்பு, பச்சை கற்பூரத்தை கட்டி வச்சு பணம் வைக்கிற பீரோல வச்சா பணம் வீடு தேடி வருமா. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல கட்டாயம் சாம்பிராணி புகை போட்டு வரணும். சாம்பிராணியோட வெண்கடுகு, மருதாணியோட விதைகளையும் தூபம் போட்டோம்னா வீட்டுல இருக்கிற வறுமை, திருஷ்டி மெல்ல மெல்ல நீங்கிடும். செல்வ வளமும் பெருகும்ன்றது நம்பிக்கை. ஏற்கனவே சாம்பிராணி புகை எப்படி போடணும், அந்த தூபத்துல என்னெல்லாம் போட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றத பத்தி வீடியோ போட்டிருக்கேன். எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன், நேர இருந்து அதையும் பாருங்க. அடுத்ததா அருந்த செருப்புகள். பயன்படுத்தப்படாத மற்றும் அருந்து போன செருப்புகளை வீட்டுல வச்சிருக்க கூடாது. இதை உடனடியா தூக்கி போட்டுறணும். அதே மாதிரி உபயோகப்படுத்தக்கூடிய செருப்புகளை தெற்கு இல்லைன்னா மேற்கு திசையில தான் கழற்றி வைக்கணும். உபயோகப்படுத்தப்படாத கிழிந்த துணிகள் மற்றும் உங்களுக்கு சேராத சின்ன அளவான துணிகள் அணியக்கூடாது, வீட்டுல வச்சிருக்கவும் கூடாது. பொதுவா வீட்டோட தென்மேற்கு பகுதியை உயரமாகவும் வடகிழக்கு பகுதியை தாழ்வாகவும் திறந்த வெளியா வைக்கணும். வீட்டுல வடக்கு திசைய எப்பவுமே சுத்தமா தான் வச்சிருக்கணும். பஞ்சபூத ஆற்றல் கிடைக்க ஈசானிய மூலை காலியா இருக்கணும். இந்த ஈசானிய மூலையில மாலை நேரத்துல விளக்கேற்றணும் அப்படின்னா குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஈசானிய மூலையில மண்ணை பரப்பி அருகம்புல், துளசி கூட நீங்க வளர்க்கலாம். அதனால இந்த ஈசானிய மூலையில குப்பை கூலங்களை குவிச்சு வைக்க கூடாது. நன்மைகள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். அதே மாதிரி ஒரு வீட்டோட தெற்கு பகுதியில தெற்கும் தென்மேற்கும் உயரமாகவும் வடக்கும் ஈசான்யமும் பள்ளமாவும் இருந்தா அந்த வீட்டுக்குள்ள பணப்புழக்கம் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தென்மேற்கும் மேற்கும் உயரமாக இருந்தாலும் குடும்பத்துக்கு நன்மைகள் ஏற்படும். சமையல் அறையில உப்பு, பால், சர்க்கரை, அரிசி இந்த மாதிரி பொருட்கள் முழுவதுமா தீர்ந்துடாம பாத்துக்கணும். வீட்டுல வளர்க்கப்படக்கூடிய பூக்களை வாட விடக்கூடாது. வீட்டோட வாசல்ல மாவிளை தோரணம் கட்டுறது வாஸ்து குறைபாடுகளை தீர்க்கும். அதே மாதிரி ஒற்றை கண் தேங்காயை வீட்டோட முன்புறத்துல மஞ்சள் துணியில கட்டி தொங்க விட்டு பூஜை செஞ்சாலும் லட்சுமியோட அருளும் ஆசியும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.